ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டெல்லியில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான பனி. டிசம்பர் ஜனவரியில் டிசம்பர் இருபத்தஞ்சிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தஞ்சி வரையும் ஒரு மாதம் வாட்டி வதைக்கிறோம். ஃபோக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பக்கத்தில் ஒரு பத்து அடி தூரத்தில் வரவங்கள பூரா உங்களால் வந்து நடந்து வந்தால் கூட ஒரு பத்து அடிக்கு முன்னால் வரவங்கள கூட வந்து பார்க்க முடியாது. பக்கத்தில் வந்தால் தான் பார்க்க முடியும். அதே சமயம் காரில் வரும்போது எப்படி இருக்கும் பாருங்கள். இந்த பாருங்கள், இப்போ ட்ராவலில் பஸ்ஸுலேருந்து எடுத்தது பாருங்கள், நடந்து வரும்போது எடுத்தது பாருங்கள். அதுவும் காலை நேரத்தில் பயங்கரமான ஒரு பனி இருக்கும். இப்போ பத்து மணிக்கு மேலே வெயில் வந்தால் வெயில் வந்து டெய்லி வருமா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் கிடையாது. ஆனால் ஜனவரி டிசம்பர் இந்த ரெண்டு மாதத்துல டிசம்பர் இருபத்தஞ்சிலேருந்து ஜனவரி மாதம் வரையும் வந்து வெயில் வரலாம், இல்லை வராமல் இருக்கலாம். டெய்லி வரும் அப்படின்னு சொல்லி நான் கன்ஃபார்ம் கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோ தான் இது. எப்படி பாருங்கள், கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது எடுத்த வீடியோ, காலையில் எட்டு மணிக்கு எடுத்த வீடியோ. எப்படி வந்து பனி வந்து எங்கே பார்த்தாலும் சூழ்ந்துருக்கு பாருங்கள். பயங்கரமான ஒரு கா அது காதுக்குள்ளே அப்படி ஒரு போகுது, பயங்கரமான ஒரு பனி. அதுவும் இல்லாமல் காற்றடிச்சா அப்படி இருக்கும். ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காயமாக கேட்டால் சுத்தமாக வந்து காய மூணு நாள் நாலு நாள் ஆகும். வெயில் என்றைக்கு அடிக்குது அப்படின்னு பார்த்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அடிக்கிற அன்றைக்கி வந்து துணியை துவச்சி மொட்டை மாடியில் போட்டால் வந்து ரெண்டு மூணு நாள் இருந்தால் அப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா காயிற மாதிரி தான் இருக்கும். வீட்டில் வந்து போட்டவுடனே வந்து பார்த்திங்கன்னா சில்லுன்னு ஆயிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஏசி யூஸ் பண்ணுற மாதிரி ஹீட்ரு யூஸ் பண்ணுவாங்க. அதில் வந்து காட்டி காட்டி தான் ட்ரெஸ்ஸை வந்து போட்டுப்பாங்க. இந்த மாதிரி வந்து தான் இப்போ டிசம்பர் ஜனவரியோட நிலமை சொல்லலாம். இன்றைக்கி பயங்கரமான ஒரு பனி. இங்கே பாருங்கள், பனியை பாருங்கள், எங்கே பார்த்தாலும் சூழ்ந்து தான் இருக்குது. எதுவுமே தெரில. மொட்டை மாடிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எடுக்கலை. ஏன்னா காலை நேரத்தில் போனேன்னா பயங்கர காற்று அடிக்குது அப்படின்னு போகலை. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா துணியெல்லாம் மாடியில் போய் போட்டுட்டு வரேன். மொட்டை மாடியில் சுற்றி பார்த்தா எதுவுமே வந்து தெரியல. ஃபுல்லாகவே கட்டடங்கள், மரங்கள் எல்லாமே வந்து மறைச்சிருச்சு. எங்கே பார்த்தாலும் ஒரே பனி மூட்டம்னா பனி மூட்டமாக தான் இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே எப்படி இருக்குன்னு. அப்போ இதில் நடந்து வரும்போதோ பஸ்ஸில் போகும்போது எப்படி இருக்கும். டெய்லி வேலைக்கு போகிறவங்க, படிக்க காலேஜுக்கு போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க இவங்கெல்லாம் வந்து பாவமாக தான் இருக்கும். பாய் இன்னும் இந்த குளிரில் வந்து காலையில் குளித்து வந்து கிளம்புறது ரொம்ப கஷ்டம் பாருங்கள். டெய்லிலாம் கூட வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து குளிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா தண்ணியை பார்த்திங்கன்னா ஐஸ் கட்டி மாதிரி இருக்கும். இப்போ வந்து காலில் வந்து நீங்கள் வெடிப்பை பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் கிச்சனில் வேலை பண்ணுறேன், பாத்திரம் தேய்க்கிறேன், என் கை விரல் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த பாதத்தில் வந்து வெடிப்பு ஏற்பட்டு நீங்கள் பார்த்துருங்க. அந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே வெடிச்சிருக்கு. ஃபுல்லாகவே கிரி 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 இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அதனால் எல்லாருமே இந்த வெந்நீரில் தான் வந்து சில பேர் பாத்திரம் தேய்ப்பாங்க, வெந்நீரில் தான் வந்து சமையல் பண்ணுவாங்க. எல்லாத்துக்கும் வெந்நீர் நம்ம யூஸ் பண்ணுறது அப்படிங்கும்போது முடியாத காரியம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பச்சை தண்ணியில் வந்து எடுக்கணும், கை ஃபுல்லாகவே வெடிச்சிருக்கும். என் கையெல்லாம் பார்த்திங்கன்னா விரல் ஃபுல்லாகவே வெடிச்சிருச்சு. அப்புறம் நிறைய பேர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் கை எல்லாமே வந்து வெடிச்சிரும். சுடு தண்ணி தான் வந்து குடிக்கணும். இப்படி நிறைய பிரச்சனைகள். எண்ணெய் நெய் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு கெட்டியாக ஆயிரும். இப்படி குளிர்காலம் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு இதாக தான் இருக்கும்னு சொல்லலாம். நான் அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா இந்த குளிர்காலத்து இந்த டிசம்பர் ஜனவரியை கடக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம்னு சொல்லலாம். நான் அந்த அளவு கடுமையான பனி. இந்த பனியில் வந்து நம்ம வேலை செய்யறது எவ்வளோ கஷ்டமானது. நம்ம கிச்சனில் தண்ணி வச்சு கழுவி கிச்சனில் சமையல் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொல்லலாம். ரொம்ப ஏன்னா தண்ணியை கழுவி கிச்சனில் வந்து வேலை பண்ணும்போது எவ்வளோ தான் வெந்நீர் யூஸ் வெந்நீர் நீங்கள் யூஸ் பண்ணாலும் பாத்திரம் தேய்க்கும்போது கையை வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு நாலு பாத்திரம் தேய்ச்சோடனே மறுபடியும் சில்லுன்னு ஆயிரும். அதனால் ரொம்ப ரொம்ப கஷ்டம். பாருங்கள் எப்படி வந்து பனி வந்து இங்கே சூழ்ந்துருக்கு. இன்றைக்கி கடுமையான ஒரு பனி. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் ஃப்ளைட்டு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேன்சல் பண்ணிடுவாங்க. இறங்க முடியாது. இப்போ ஃப்ளைட்டு வந்து மேலேருந்து இறங்கும்போது ஃபுல்லாகவே எங்கே சுந்தாலும் இப்போ பனியாக தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைட்டு ட்ரெயின்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேன்சல் பண்ணிடுவாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பார்க்கறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பனியாக இருக்குது. அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோம், இப்போ மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேலே வெயில் வந்துச்சுன்னா மொட்டை மாடியில் போய் உட்காந்துருப்போம். வெயிலில் உட்காந்துருப்போம். ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் போய் உட்காந்துருக்கலாம். அப்போ வந்து உடம்புக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து போடுற வீடியோ எல்லாமே வந்து பாருங்கள். Thank you so much வாட்சிங்.